சமுதாயத்தை சேர்ந்த சகோதரர்களை ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற அளவிலே இந்த பாபர் மசூதி விவகாரத்தை முடித்துக் கொடுக்க வேண்டும் என்று நான் மனமாற கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு இந்திய நாட்டிலே நாம் அனைவரும் இந்திய பிரஜைகள். முதலில் நம்ம இந்த நாட்டிற்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும், வணக்கம் செலுத்த வேண்டும், இந்திய சட்டத்திற்கு நாம் கட்டுப்பட வேண்டும் அப்படிங்கின்ற ஒரு கொள்கையை எனக்கு என்னுடைய சிற்றறிவு கற்றபடி சொல்கிறேன். இருந்தாலும் இந்த பாபர் மசூதி விவகாரம் இந்த அளவுக்கு போக வேண்டுமா? ஏன் இந்த டிசம்பர் 6ஆம் தேதியை இஸ்லாமிய சகோதரர்களை ஏன் துக்கத்தினமாக கொண்டாட வேண்டும்? அதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் எல்லா மட்டத்திலும் பார்க்கும்போது காலங்காலமாக தொட்டு இஸ்லாமிய வல்லரசுகள், இஸ்லாமிய பேரரசுகள் ஆண்ட காலத்திலே எத்தனையோ கோயில்கள், எத்தனையோ இடங்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கணக்கை எடுத்துக்கொண்டு இந்துக்களும் அப்படி துக்க நாளாக கொண்டாட ஆரம்பித்தால் நம்ம இந்தியாவிலே சுபிட்சமாக வாழ முடியாது. ஆக இந்த டிசம்பர் 6 என்கிறதை நீங்கள் அது துக்க தினமாக அனுஷ்டிக்காமல்ல, எல்லாரும் அந்த 6ஆம் தேதி நல்லிணக்கமாக இணக்கமாக கொண்டு நல்லிணக்க மாநாடு நடத்தலாம். அந்த நல்லிணக்க நாள் சகோதரத்தை உருவாக்குவதற்குண்டான நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாளை நாம அனுஷ்டிக்கலாம். அதை நீங்கள் உங்க இணக்க நற்பணி குழுவாக சேர்ந்து அதை நடத்தி தர வேண்டும் அன்புடன் வேண்டி விரும்பிக் கொண்டு தாழ்மையோட இந்த வாய்ப்பை தந்த நன்றியை விடைபெறுகிறேன். வணக்கம்.
அழகான கடைசி கேள்வியா இருந்தாலும் நல்ல அழகான தேவையான கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த பாபர் மசூதி பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இது இரண்டு சமுதாயத்தினுடைய பிரச்சனையாக மாற்றப்பட்டு விட்டது. ஒரு ஊருக்குள்ள இருந்த ஒரு பிரச்சனை அதை விஸ்வரூபமாக்கப்பட்டு இரண்டு சமுதாயத்திற்குரிய பிரச்சனையாக சித்தரிக்கப்பட்டு விட்டது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இரண்டு சமுதாயத்திற்கு மத்தியில பிரச்சனை வந்து விடுமையானால் ரெண்டு சமுதாயத்தில் உள்ளவர்களால் அதை தீர்க்க இயலாது, மூணாவது தரப்பு தான் தீர்க்க முடியும். பிரச்சனைக்கு ரெண்டு பேர் பங்காளி சண்டை போட்டுக்கிட்டான்னு சொன்னா அதை மூணாவது ஆளு போய் நுழைஞ்சு மத்தியஸ்தம் பண்ணினா மட்டும்தான் அது என்ன செய்ய முடியும், அது சரியான தீர்வுக்கு வருமே தவிர இவர் இதுலதான் நிற்பார், அவர் அதுலதான் நிற்பார். அவர் நாங்க கோயில் கட்டதான் செய்வோம் பாரு, இவர் முடியவே செய்யாது, எங்க பள்ளியை விட்டு தர மாட்டோம்னு அவர் சொல்லுவார். அவரவர் நிலையில் அவர்கள் இருப்பார்கள். அப்ப இந்த நாட்டில் இப்படி ஒரு பிரச்சனை வரும் பொழுது மத்தியஸ்தம் செய்வதற்கு என்ன செய்யலாம் என்றால் எங்கேயும் போக வேணாம். அமெரிக்காக்காரனை கூட்டிட்டு வந்து மத்தியஸ்தம் பண்ணுவோம்னு நான் சொல்லல. மத்தியஸ்தம் பண்ணுவதற்கு நமது நாட்டுக்கு என்று நம்ம ஒரு சட்டம் வைத்திருக்கிறோம். அரசியல் சாசனம் இருக்கிறது, சிவில் கிரிமினல் சட்டங்கள் நம்ம ஏற்றி வச்சிருக்கிறோம். சிவில் வழக்குகளை எப்படி தீர்த்துக் கொள்வது, கிரிமினல் வழக்குகளை எப்படி தீர்த்துக் கொள்வது என்ற மாதிரியான சட்டங்களை நம்ம வைத்திருக்கிறோம். இந்த பாபர் மசூதி விஷயத்தை நாங்கள் நீதிமன்றத்தில் முழுசா ஒப்படைத்து விட்டோம்.
நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை ரெண்டு பேரும் கேட்போம் என்ற முடிவுக்கு ரெண்டு சமுதாயமும் வந்தால் பிரச்சனை தீர்ந்துவிடும். நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நாங்க கேட்போம். ஏன்னா நீ சொல்லி நான் கேட்க மாட்டேன், நான் சொல்லி நீங்க கேட்க மாட்டேன்னு ஆயிப்போச்சு. இப்ப அது விரிசல் கீழே வரைக்கும் வேர் வரைக்கும் போயிடுச்சு. இப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையில இப்ப முஸ்லீம்கள் சைட்ல இருந்து நாங்க உங்களுக்கு சொல்றோம், இந்து மக்கள் சைட்ல இருந்து நீங்க அந்த கருத்தை உருவாக்கணும். முஸ்லீம் சைட்ல இருந்து நான் சொல்லல, பாபர் மசூதிக்கு என்று இருக்கக்கூடிய பாபர் மசூதி கமிட்டி, அதே மாதிரி முஸ்லீம் பர்சனல் லா போர்டு என்று சொல்லக்கூடிய அந்த பர்சனல் லா போர்டு, இவங்க தான் வழக்குகள்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. முஸ்லீம் பர்சனல் லா போர்டு இந்தியாவில் இருக்கிற பெரிய இயக்கமாக கருதப்படுகிற இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், தேசிய லீக், Tamil Nadu முஸ்லீம் முன்னேற்ற கழகம், இன்னும் இந்தியாவில் உள்ள எல்லா முஸ்லீம் இயக்கங்களுடைய கருத்தை நான் உங்கள்ட்ட சொல்றேன். எல்லாரும் சொல்றாங்க, நீதிமன்ற தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அது கோயில் என்று சொன்னால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்வோம், அது இடிக்கப்பட்டது என்று சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், அது பள்ளிவாசல் இல்லை என்று சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். தீர்ப்பை நீதிமன்றத்தில் நாங்கள் விட்டு விடுகிறோம், அதை ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயார் அப்படின்னு முஸ்லிம்கள்ல எந்த கருத்து வேறுபாடும் இல்லாமல் நாங்கள் முன் வச்சுட்டோம். இப்ப இந்து மக்கள் சைடுல இருந்து என்ன வரணும்னு கேட்டா, நீதிமன்ற தீர்ப்புக்கு கட்டுப்பாடு என்ற ஒரு சித்தாந்தத்தை இந்து இயக்கங்களுக்கு நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கணும். இப்ப விஸ்வ இந்து பரிஷத் இருக்கிறாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீதிமன்றத்துக்கு நாங்க கட்டுப்பட முடியாது, நாங்க நீதிமன்றம் இல்லைன்னு சொன்னால் நாங்க கட்டுறது கட்டுறதுதான். அப்படி இந்தியாவுடைய சட்டத்தை மதிக்காம சுப்ரீம் கோர்ட் சொன்னாலும் நாங்கள் கட்டுப்பட மாட்டோம் விஸ்வ இந்து பரிஷத்து சொல்றாங்க. பஜ்ரங்க தளத்துக்காரங்க அப்படித்தான் சொல்றாங்க, RSS இயக்கத்தில் உள்ளவங்க அப்படித்தான் சொல்றாங்க, இந்து முன்னணி இயக்கத்திலையும் அப்படித்தான் சொல்றாங்க. நீதிமன்றங்கள் இதுல தலையிடக்கூடாது, நாங்க பெரும்பான்மை மக்கள் நினைச்சா அதை தான் செய்யணுமே தவிர நீதிமன்றங்கள் செய்வதெல்லாம் நாங்க ஒத்துக்கிற முடியாதுங்கிறாங்க. அப்ப பாரதிய ஜனதாவும் கூட பதவிக்கு வருவதற்கு முன்னால் அப்படித்தான் சொன்னுச்சு, நீதிமன்ற தீர்ப்பை ஏத்துக்கிற மாட்டோம்னு சொல்லி. இப்ப பதவிக்கு வந்த பிறகு அந்த வார்த்தையை சொன்னா பதவி போயிரும். அரசியல் சாசனப்படி நீதிமன்ற தீர்ப்பை ஏற்க மாட்டோம்னு சொன்னா உடனே ஜனாதிபதி டிஸ்மிஸ் பண்ணிடலாம். சட்டத்தை ஏற்கனவே பதவியில் இருக்க முடியாது, பிரதமரே தூக்கி எறிஞ்சிடலாம். அதுக்காக இப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நீதிமன்ற தீர்ப்பு மூலமோ பேச்சுவார்த்தை மூலமோ ஒன்னு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டு நாங்கள் இதை தீர்ப்போம். பேச்சுவார்த்தை மூலம் தீருமா? எப்படி தீரும்? அந்த நீதிமன்றத்தை மறுக்க கூடாதுன்னு இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டு அப்படி பேசுறோம், இப்படி பேசுறோம், அப்படி சொல்லிட்டாங்க, இப்படி சொல்லிட்டாங்கன்னு இழுத்தடிக்கிறதுக்காக வேண்டி இதை சொல்கிறார்கள். இன்னைக்கு நினைத்தால் கூட 10 நாளில் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வாங்க முடியும் அரசாங்கம் நினைச்சா.
தனி நீதிமன்றம் அமைச்சிட்டீங்கல்ல, விரைவு கோர்ட்டை விசாரிச்சு அலகாபாத்ல விசாரி, வேற அஜெண்டா எடுக்காத, இதை முடிச்சிட்டு அடுத்த கேஸ பைசலா பண்ணு அப்படின்னு மத்திய அரசாங்கம் ஆர்டர் பண்ணினால் 10 நாளில் தீர்ப்பு வந்துவிடும். என்ன தீர்ப்பு வந்தாலும் ஏத்துக்கிறதுக்கு முஸ்லிம்கள் எல்லா இயக்கத்தில் உள்ளவங்களும், முஸ்லிம்கள் 1000 கட்சி இருந்தாலும் சரி, எல்லாரும் சேர்ந்து சொல்றோம், கோர்ட்டு சொல்றதை கேட்போம். கோர்ட்ல என்ன முஸ்லீம் நீதிபதி அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு? இல்ல, நாங்க சட்டத்துல நம்பிக்கை வச்சு சொல்றோம். சட்டம் சொல்லட்டும், அதை சட்டப்படி இடிச்சாங்கன்னு கோர்ட்டு நிரூபிக்கட்டும், அல்லது கோர்ட்டு வந்து கொடுத்துடுறான்னு சொல்லட்டும். நாங்க பாட்டு வாயை திறக்க மாட்டோம், பாபர் மசூதிங்கிற பேச்சையே எடுக்க மாட்டோம். சட்டப்படி அது உங்களுக்கு உள்ளதுன்னு சொன்னா நல்லா எடுத்துட்டு போங்க. சட்டப்படி உங்களுக்கு உள்ளது இல்லைன்னு சொன்னா இது அக்கிரமம். அக்கிரமத்துக்கு பணியக்கூடாது. சட்டப்படி இல்லைங்கும் போதுங்க, என் இடத்த நீங்க எடுத்துக்கிட்டீங்க, சட்டப்படி உங்கள்ட்ட எந்த ஆவணமும் இல்லை, நான் மீட்பதற்கு நான் போராடணுமா இல்லையா? அப்ப அரசாங்கம் என்ன செய்யணும்னு கேட்டா, மக்கள் நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா, ஏன்டா கோர்ட்டு கட்டுப்படுங்களேன்ப்பா, ஏதாவது ஒண்ணு கட்டுப்படணுமா இல்லையா? நீங்களும் கட்டுப்படணும், நானும் கட்டுப்படணும்னா அரசியல் சட்டத்துக்கு தான் கட்டுப்பட முடியும். மனுஷனுக்கு கட்டுப்படாத, இந்து முஸ்லீம் கட்டுப்பட வேணாம், முஸ்லீம் இந்து கட்டுப்பட வேணாம், ராமகோபாலுக்கு நீங்க கேட்க வேணாம், டில்லி இமாம நீங்க கேட்க வேணாம், கோர்ட்டு கேளு, நீதிமன்றத்துக்கு கட்டுப்படு, அதனுடைய சட்டப்படி நடந்துக்கன்னு சொன்னால் பிரச்சனை தீந்துரும். அப்ப இந்து மக்கள்கிட்ட தான் இப்ப பந்து இருக்குது. நாங்க உங்கள்ட்ட கேட்கிற என்ன தெரியுமா, அந்த இந்து இயக்கங்கள் எல்லாம் கூப்பிட்டு நீதிமன்றத்துக்கு கட்டுப்படும்னு சொல்லுங்கப்பா. கோயில்னா கோயிலா இருந்துட்டு போகுது, பள்ளிவாசல்னா பள்ளிவாசல் இருந்துட்டு போகுது, நம்ம ஏன் இப்படி அடிச்சுக்கிறேன்னு? இதுக்காண்டி ரத்தம் சிந்தணுமா? இதுக்காண்டி சாவணுமா? இதுக்காண்டி பகமை வரணுமா? ஒன்னும் தேவையில்லை. அப்ப நீதிமன்றத்தை மதிக்க வேண்டும் என்ற ஒரு ஆப்ஷன்ல தான் மற்ற சமுதாயத்துக்கு முஸ்லீம்களுக்கு மத்தியில் இன்னைக்கு வேறுபாடு இருக்கே தவிர, நீதிமன்றம் சொன்னாலும் நாங்க தந்துதான் ஆகணும் நாங்க சொல்லவே இல்லை. இதுதான் பிரச்சனை, அழகா தீந்துரும். நீங்கள் அந்த கருத்தை வந்து அந்த மக்கள்கிட்ட உருவாக்கணும். உங்கள் பகுதியில போய் அந்த இந்துத்துவ இயக்கங்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு நீ புரிய வைக்கணும். ஏன்ப்பா கோர்ட்டு கட்டுப்படுறேன்னு சொல்லுங்களேப்பா, எதுன்னு சிக்கல் முடியல, ஏதாவது ஒண்ணு கட்டுப்படுத்த ஆகணும், இல்லைன்னா இப்படி போய்கிட்டே இருக்கு. இது நாட்டுக்கு நல்லதா? எவ்வளவு பொருளாதார இழப்பு, எவ்வளவு ரிஸ்க், போலீஸுக்கு எவ்வளவு ரிஸ்க், பஸ்ல போறது பயந்து பயந்துட்டு போற நிலைமை. இங்கிட்டு 4 பேர் கிறுக்கா இருந்தா அங்கிட்டு 4 கிறுக்கா இருப்பான், கிறுக்கங்க எல்லா பக்கத்துல இருப்பானுல்ல, அந்த கிறுக்கன் ஏதாவது செஞ்சு இந்த கிறுக்கன் ஏதாவது செய்யுமா? இதெல்லாம் தேவையா அப்படின்னு உணர்ந்து என்ன செய்யணும்னு கேட்டா, இந்த கருத்தை வந்து எல்லாருடைய கருத்தை ஆக்கணும். யாரை எடுத்தாலும் நீதிமன்றத்தை கட்டுப்படு. நீதி இன்னும் சொல்றேன் கேளுங்களேன், இது ஒரு முன்மாதிரியா டிசம்பர் 6 அன்னைக்கு இந்து மக்கள் எல்லாம் கூடி பாபர் மசூதி பிரச்சனையில் 2 சமுதாயமும் நீதிமன்றத்தை கட்டுப்படுன்னு சொல்லி நீங்க பேரணி நடத்துங்க. நடத்துவீங்களா இன்ஷா அல்லாஹ்?
நடத்துவீங்க, நடத்தணும்லங்க. பாபர் மசூதி விஷயத்துல எல்லாரும் சேர்ந்து நீதிமன்றத்தை கட்டுப்படுங்கள் அப்படின்னு சொல்லி ஐயா மாதிரி ஆள்கள் முன்னிட்டு தலையிட்டு நீங்க வந்து ஒரு ஊர்வலம் நடத்துங்க. அப்ப மக்களுடைய கருத்து உருவாக்கம் மாறும். மக்கள் கருத்து மாறும் பொழுது தலைவர்கள் மாறித்தான் தீரணும். மக்களே அந்த கருத்தை ஆதரிக்கலைங்கும் போது பிடிவாதம் பிடிக்க முடியாது. மக்கள் கருத்து உண்டாக்கினால் இந்த பிரச்சனை தீரும். அது இல்லாத வரைக்கும் இந்த மாதிரி வெறி பிடித்தவர்களை நம்மால் கட்டுப்படுத்தலாம் முடியாது. ரெண்டு சைடுல உள்ளவங்களும் அவன் ஒண்ணு சொன்னா இவன் ஒண்ணு சொல்ல, இவன் ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு சொல்ல இருந்துட்டு தான் இருக்கும். இந்த தீர்வை நோக்கி நீங்கள் எல்லாம் போகணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பிரச்சனை முடித்து விடுவோம்.